சம்மந்தமாக கதைக்கிறாண்டா என்னோட தொடர்பு கொள்ளுங்க. என் பேர் வந்து ஜெயரத்தினம். என் ஃபோன் நம்பர் வந்து 3 வரப்பு கிடக்கு. இப்போ அந்த 3 வரப்பையும் அவர் கொடுப்ப வந்து நிற்கிறார். 2 பக்கம் ஒழுங்கா இருக்குது. இது வந்து அச்சுவேலியிலேருந்து வசாவிளான் ரோட்டுன்னு சொல்கிறது, போலீஸ் ஸ்டேஷனடி ரோட்டு. வீடு கட்டுறாக்கு நல்லா அளவான காணி, டொய்லெட் வசதி, மற்ற கிணறு கட்டி இதண்டு இன்னும் நல்ல அருமையான காணி.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற செட்டி சீமா வீதியில் நிற்கிறோம். இன்றைய காணொலி முழுக்க முழுக்க ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும், ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும். ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வருது. அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வருது. ஜேர்மன் அண்ணா ஒரு ஆள்கிட்ட காணி. அந்த காணி விற்பனை தொடர்பான காணொலி தான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேறு உங்கள் காணொலிக்குள் செல்லலாம். ஜேர்மனில் இருந்து ஒரு அண்ணா கோல் எடுத்து சொன்னார், தம்பி பத்தமேனியில் வந்து தென்மூலை சூசியப்பர் ஆலயத்து பின்பக்கம் எனக்கு ஒரு காணி ஒன்று இருக்குது, நான் விற்க போகிறேன். யாரும் வேண்டக்கூடிய ஆட்களுக்கு வந்து தெரியப்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடு, யாரும் விரும்பின பார்த்து தொடர்பு கொண்டால் அவைக்கு நான் ஈஸியாக கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு வந்து வேண்டதுக்கு ஆவலாக இருப்பினும் வெளிநாட்டுக்காரர் சரி உள்ளூராக்கள் சரி, நிறைய பேர் இந்த காணிகள் வேண்டுற விஷயத்தில் வந்து நிறைய ஆர்வமாக இருப்பினும் அவர் வீடியோ ஒன்று எடுத்து போடு. ஏன்னா நிறைய பேர் புரோக்கர் மூலமாக வரையணுமாம். அப்போ அதால் புரோக்கர் மூலமாக வரைக்க வந்து நிறைய காசு ரெண்டு பக்கத்துக்கும் லொஸ்ட் ஆகும். அப்போ நேரடியாக யாரும் பார்த்துட்டு இந்த காணொலி மூலம் பார்த்துட்டு நேரடியாக வாராக்களுக்கு வந்து தாங்கள் விலை குறைச்சி கொடுக்கலாம். புரோக்கர் பீஸ் இல்லாமல் நேரடியாகவே தாங்கள் பேசி தீர்மானித்து ஒரு நல்ல விலைக்கு கொடுக்கலாம் என்று தான் சொன்னார். ஒரு போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடு தம்பி. ஏன்னா அப்போ அதுக்கான தான் ரெண்டு வந்து நிற்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தமேனி செட்டி சீமா வீதியில் வந்து ரெண்டாவது இடத்துல இந்த காணி இருக்குது. மொத்தம் 3 வரப்பு காணி. அந்த தொடர்பு கொள்ள வேண்டிய ஆட்கள் வந்து germany யில் ஒரு ஆள் இருக்கிறார், இங்கே அச்சுவேலியில் ஒரு ஆள் இருக்கிறார். அச்சுவேலியில் இருக்கிற ஐயா வந்து கதை கேட்க அவர் தன்னை நம்பர் தருவார். germany யில் இருக்கிற அண்ணான்ற நம்பர் வந்து நான் இப்போ இதில் கீழே போடுவேன். அதே நேரம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டு விட்றேன். தேவையானாக்கள் பார்த்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள் யாரும் தேவைன்னு சொன்னால் அந்த germany யில் இருக்கிற அண்ணாவோட தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கலாம். இல்லைன்னு சொன்னால் இங்கே உள்ளூரில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் உள்ளூரில் இருக்கிற ஐயாவோட தொடர்பு கொண்டு அந்த நம்பருக்கு வாங்கலாம். ரெண்டு பேர்ட்ட நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விரும்பினாக்கள் பார்த்துட்டு தொடர்பு கொண்டு வேண்டதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யுங்க. நல்ல காணி பிரச்சனையில் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அமைதியான சூழலில் இருக்குது. வீடு கட்டலாம், ஏதாச்சும் ஒரு ஸ்டோர் மாதிரி ஒரு நிறுவனங்களுக்குரிய ஒரு ஸ்டோர் கட்டலாம். அப்படியே ஒரு பல்வகை தன்மையில் உள்ள ஒரு காணியாக இருக்குது. பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் 3 வரப்பு காணி என்று சொல்லியிருக்கணும். விரும்பினாக்கள் இந்த மேற்கொண்ட ரெண்டு பேர்ட்ட நம்பரையும் நான் போடுவேன். அந்த ரெண்டு பேரோடையும் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களோட விலைகளை வந்து நேரடியாக அவையோடையே நீங்கள் பேசி உங்களுக்கான கொள்வனவை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நாங்கள் நிற்கிற இந்த பிரதான வீதி இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சுவேலியிலிருந்து நேரடியாக வசாவிளான் போகிற பிரதான வீதி.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் செட்டி சீமா வீதி என்று இருக்குது. இதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு நான் லேண்ட்மார்க் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக அச்சுவேலி சூசையப்பர் ஆலயம் முன்பக்கம் இந்த வளைவு தெரியுது. இந்த வளைவு தெரிகிற இடம் சூசையப்பர் ஆலயம். அதுக்கு முன்னுக்கு அச்சுவேலி போலீஸ் நிலையம், அச்சுவேலி செந்திரேசா பாடசாலை இருக்குது. அச்சுவேலி செந்திரேசா பாடசாலையிலேருந்து வரைக்கும் சூசையப்பர் ஆலயம், சூசையப்பர் ஆலயத்துக்கு அடுத்த ஒரு வீடு, வீடு முடிய இந்த செட்டி சீமா வீதி என்று துவங்குது. இதை பார்த்துக்கொள்ளுங்க, செட்டி சீமா வீதி. இந்த வீதியெல்லாம் போய்க்கல வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மதில் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த மதில் முடிய வார இடப்பக்க ஒழுங்கையில் ரெண்டாவது காணி தான் இந்த காணி. வந்து ஆக்கள் நடந்து போயின தான் பிரதான வீதி. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது தகரம் அடைச்சது வந்து ஒரு வீடு, மதில் கட்டினது ஒரு வீடு. இந்த இதால் இந்த ஒழுங்கைகளால் போகலாம். இந்த ஒழுங்கையில் வந்து ரெண்டாவது காணி தான் இந்த விழப்பட போகிற காணி. இந்த ஒழுங்கையிலேருந்து 100 மீட்டர் தூரத்தில் உள்ளுக்கு இருக்குது. இது வந்து അതിൻ്റെ முன்பக்க காணி. 8 பரப்பு காணியை வந்து ரெண்டாக பிரித்து முன்பக்கம் 5 பரப்பாகவும் பின்னுக்கு 3 பரப்பாகவும் காணி இருக்குது. இடையில ஒரு வேலி ஒன்று தெரியும் பாருங்க. அந்த வேலிக்கு பின்னுக்கு தான் 3 பரப்பு காணி வாங்குது. 2 பாதை இருக்குது. இந்த இதாலையும் போகலாம், நீங்கள் இந்த அடுத்த ஒழுங்கியாலையும் போகலாம். இந்த 5 பரப்பு முடிகிற பாதையாலையும் போகலாம். 2 பக்கத்தாலையும் பாதை இருக்குது. நல்ல காணி பிரச்சனை இல்லை. மெயின் ரோடு அச்சுவேலி நல்ல சூழல். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சுவேலி சூசையப்பர் தேவாலயம். இதுக்கு நேர பின்பக்கம் தான். இதாலேயும் ஒரு வீதி ஒன்று இருக்குது. இந்த 2 ஒழுங்கியாலையும் போகலாம் அந்த காணிக்கு வந்து. இப்படி இந்த ஒழுங்கைக்கு நேர பார்த்தீங்கன்னு சொன்னால் சூசையப்பர் தேவாலயத்தின் நேர பின்பக்கம், நேர சூசையப்பர் தேவாலயத்தின் பின்பக்கத்தால் இதால் நேராக போனோம்னு சொன்னால் பத்தமேனிக்கு போகலாம். சூசையப்பர் தேவாலயத்தின் பின்பக்கத்தில் இந்த மோட்டர் பைக் நிற்குதில்ல, தெரியுது பாருங்க. மோட்டர் பைக்குக்கு நேர முன்காணி தான் இந்த விழப்பட புற காணி. இதில் இருந்து இந்த தேர் ரோட் முடிவில இருந்து 100 மீட்டர் உள்ளுக்கு 8 பரப்பில் இந்த 5 பரப்பு முடிய 3 பரப்பு பின்னுக்கு இருக்குது. 2 பக்கத்தாலையும் பாதை இருக்குது. அதாலையும் வரலாம், இதாலையும் வரலாம். பாதை 2 பக்கத்தாலையும் பாதை இருக்குது. ஏரியா பிரச்சனை இல்லை. நல்ல காத்தோட்டம், நல்ல இயற்கையான சூழல்லாம் இந்த காணி இருக்குது. இந்த ரோட்டும் பிரச்சனை இல்லாமல் போட்டிருக்கணும். தேர் ரோட் தான் போட்டிருக்கணும். இந்த ஏரியாக்குள்ள இறங்குறதுக்கு தேர் ரோட் போட்டிருக்கணும், பிரச்சனை இல்லை. வாங்க இந்த காணியை உள்ளுக்கு போயிட்டு இப்படி இருக்குன்னு சொல்லி சுற்றி காட்டுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு பக்கம், கிழக்கு பக்கம்னு சொல்லிக்கல சூசையப்பர் ஆலயத்துக்கு பின்பக்கம் வருது. அப்படியே இப்படியே திரும்பினீங்கன்னு சொன்னால் தெற்கு பக்கம் வருது. இதாலேயும் ஒரு ஒழுங்கி ஒன்று வருது. இதால் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் மேற்கு பக்கம், இந்த காணின்ற முடிவு பக்கம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு பக்கம் ஆரம்பிக்குது. அப்படி இது வடக்கு பக்கம் ஃபுல்லாக இதாலேயும் ஒரு பாதை ஒன்று வருது. மொத்தத்தில் இந்த காணிக்கு ரெண்டு பக்கத்தில் பாதை இருக்குது. வடக்கு பக்கத்திலேயும் ஒரு 8 அடி பாதை இருக்குது. அதே நேரம் தெற்கு பக்கத்திலேயும் ஒரு 8 அடி பாதை, ஒழுங்க மாதிரி ஒரு 8 அடி பாதை இருக்குது. ரெண்டு பக்கத்துலேயும் பாதை பயன்படுத்தி கொள்ளலாம். நேரடியாக சூசியப்பர் ஆலயத்துக்கு பின்பக்கம் இருக்குது. காணி பள்ள காணியண்டு இல்லை, நல்ல மேட்டின் காணியாக தான் இருக்குது.
என்னுடைய பிராமன் வந்து germany யில் நிற்கிறார். அவர் வந்து இதில் காணி வேண்டி 8 பிறப்பில் வேண்டி அங்காலே 5 பிறப்பு இஞ்சால 3 பிறப்பு வேண்டினவர். அதில் அங்கால 5 பிறப்பு கொடுப்பது 3 பிறப்பு கிடாக்கு. இப்போ அந்த 3 பிறப்பையும் அவர் கொடுப்ப வேண்டி நிற்கிறார். ரெண்டு பக்கம் ஒழுங்கா இருக்குது. முன்னுக்கு அந்த 8 5 போக ரெண்டாவது காணி 3 பிறப்பு. ஓ அது இப்போ திருத்தி தண்டு இருந்தது. இப்போ மழையால் வந்து பத்தியாக கிடக்கு. வந்தால் திருத்தி கொடுப்போம். இல்லை அதில் புரோக்கர் ஒன்றும் வேண்டாம், நேரடியாக வந்து எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டால் கொடுக்கலாம். இன்னும் ஒரு மாதத்துலேயே அவர் வருவார். அவற்றை அப்பான்ற பேர்லாம் கிடக்குது. அவர் வருவார். வந்தால் நாங்கள் நேரடியாக கதைச்சி என்ன கண்டு நேரடியாக விலதலையாக பேசுவோம். காணிதான் உறுதி அவற்றை தாப்பென்ற பேரில் இருக்குது. சீவரத்தினம் பள்ளிக்கூடம் எல்லாம் கிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் சச்சி வரைக்கும் போறாக்கு வாராக்கு எல்லாத்துக்கும் ஒரு வசதியான இடம். யாரும் வேணுமென்றால் வந்தால் அதுக்கேற்ற மாதிரி விலதையில ஒரு மாதத்துக்குள்ள வருவார். இல்லை எங்களோட தொடர்பு கொண்டால் பிள்ளைகளை கதைச்சி கொடுக்கலாம். அதில் பிரச்சனை இல்லை. வந்து பார்த்தினமென்றால் அவைக்கு என்னென்ன சில இதுகள் இருக்குது.
தண்ணி என்ன மாதிரி
தண்ணியும் தண்ணி விடுத்து நல்ல தண்ணி தானே. கிணறுக்கு இப்போ கிணறு இல்லையோ இல்லையா இந்த பூமி, அதாவது வந்து அச்சுவேலி 10 மேனி ஏரியா, 10 மேனி ஏரியாவில் எங்கே ஒன்றாலும் தண்ணி நல்ல தண்ணி தான். மண்ணும் சிவத்த மண் தானே. தண்ணி பிரச்சனை வராது இங்கே. தண்ணியும் கிட்டத்தட்ட ஒரு 12 அடிக்குள்ளே தண்ணி எடுக்கலாம். 10-12 அடிக்குள்ளே எடுக்கலாம். என்ன கொஞ்சம் கல்பாராக இருக்கும். மலையில் வர தண்ணி நல்லா தானே தோண்டி கொண்டு போய் வேறு இருக்கும். மற்றபடி சூப்பரான தண்ணி. தண்ணி தோட்டத்துக்கும் சோக்கான மண் சிவத்த மண்.
தோட்டம் செய்கிறதால என்ன மாதிரி
இது தோட்டத்துக்கு இதுகளுக்குரிய காணி தான் எல்லாத்துக்கும். இப்போ குடிகள் பக்கத்தில் நல்ல குடிகள் இருக்கு. அயல் குடி அதில் சொல்கிறேன் எல்லாம் நல்ல அருமையான குடிகள். இந்த ஒழுங்கு முன்புறத்துலேருந்து இதுலேருந்து 50 மீட்டர் தூரத்தில் நிற்கிது.
50 ரெண்டாவது காணி.
ரெண்டாவது காணி 50 மீட்டர் தூரம் பார்க்க தெரியுது. அப்படி பார்க்க தெரியுது தானே. ஓ
அதான் சூசியப்பர் கோயில் மாதிரி என்ன
ஓ ஓ அது சூரியப்பெரு கோயில் மதில் அந்த சூரியப்பெரு கோயிலுக்கு போகிற ஒழுங்கு சின்ன ஒழுங்கடாக்கு. அதை நேர கோயிலுக்குள்ளே அங்கால வந்து அதால் வந்தாலும் சரி இதால் வந்தாலும் சரி ஒரு ஒழுங்கையும் கிடக்க முடியும். நேரம் வெறும் எதுக்கு நேரடியாக கலந்து கொண்டால் சந்திச்சு கொண்டால் நம்ம பார்த்து காணியை பார்த்து என்றால் விருப்பம் பெறும். யாருக்கும் விருப்பம் பெறக்கூடிய காணி தான் வந்து பார்த்து கொண்டால் தான் அது அந்த காணியின் இதை பற்றி தெரியும். மற்ற பள்ளம் மட்டும் நிழல புட்டி காணி, தண்ணி கிண்ணி இல்லாது என்ன அது எந்த காலத்திலும் அசைவில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காணி.
வீடு கட்டுறாக்கு நல்லா அளவான காணி, டொய்லெட் வசதி, மற்ற கிணறு கட்டி இதண்டு இன்னும் நல்ல அருக்கையான காணி, எந்த ஒரு பயம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காணி. பக்கம்
என்னென்ன மரம் நிற்கிது,
ஒரு மாமரம் வந்து நிற்கிது. அது வந்து முன்பு இல்லை, மரங்கள் இல்லை. மற்ற பார்த்ததான் கரண்ட் பக்கத்தை தெற்கு வளத்தில் வருது தானே கரண்ட்டு.
கரண்ட் இந்த மாதிரி எடுக்கலாமே.
தெற்கு வளத்தாலையும் வருது, இந்த வளத்தாலையும் வருது, ரெண்டு வளத்தாலையும் எடுக்கலாம். பக்கத்தையே கிடக்கு. 25 மீட்டருக்கா கரண்ட் எடுக்கலாம். அவங்களுடைய அந்த அளவு 15 அதுக்குள்ளே எடுக்கலாம். சம்மந்தமாக கதைக்கிறாண்டா என்னோட தொடர்பு கொள்ளுங்கோ. என் பேர் வந்து ஜெயரத்தினம். என் ஃபோன் நம்பர் வந்து 076 806 20 49. சரிதானே? புரோக்கர் மாதிரி இதுகள் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் நேரடியாக எங்களோட தொடர்பு கொண்டா சரி, ஓகே ஓகே ஓகே, நன்றி.
இந்த காணிக்குரிய கரண்ட் வந்து ஈஸியாக எடுக்கலாம். என்னோட நிறைய பேர் அதை தான் யோசிப்பீங்க, நாங்கள் காணி எடுத்துட்டோம் வேண்டாம் கரண்ட்டுக்கு என்ன செய்யலாம்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கரண்ட் வருது. இந்த இல்லை ரெண்டாவது போஸ்ட், இந்த 5 வரப்பு முன் காணிக்கு ஒரு போஸ்ட் இருக்குது, இந்த பின் காணிக்கு ஒரு போஸ்ட் ஒன்று இருக்குது. காணிக்குரிய கரண்ட் இல்லை, இதால் அப்படியே நேரடியாக கரண்ட் பின் காணிக்கு போகுது. ஒவ்வொரு ஆக்களுக்கு பின்னுக்கு போகிறபடியால் நீங்கள் இதில் வந்து லைன் எடுக்கலாம் ஈஸியாக. ஒரு போஸ்ட் போட்டு செலவு செய்து மின்சாரம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியாகவே போகிற லைனில் வந்து நீங்கள் அப்ளிகேஷனை கொடுத்தா ஈஸியாக கரண்ட் எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ சில இடங்களில் பார்த்தோம்னு சொன்னால் காணி இருக்கும், போஸ்ட் போட்டு தான் கரண்ட் எடுக்க வேண்டிய செலவு எல்லாம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அந்த கரண்ட்டுக்குரிய செலவு குறை, போஸ்ட் போட தேவையில்லை, நேரடியாக போகிற லைனில் ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரெண்டு பேர்ட்ட நம்பரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே டெக்ஸில் போட்டு வரேன், பார்த்து தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளுங்க. இலங்கை நம்பரும் அதே நேரம் ஜேர்மன் நம்பர் ரெண்டுமே நான் இந்த டெக்ஸில் போட்டு வரேன். நேரடியாக நீங்கள் அந்த ஜேர்மன் அண்ணாவோட சரி, இல்லை நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆக்கள் வேணுமெண்டா இலங்கை ஆக்கள் வேணுமென்னு சொன்னால் அந்த இங்கே லோக்கல் நம்பர் ஐயாவோடையும் கதைக்கலாம். இல்லைன்னு சொன்னால் ஜேர்மன் அண்ணாவோடையும் நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த உங்களுக்குரிய இதை வந்து நீங்கள் காணி வேண்ட தொடர்பான கலந்துரையாடலை வந்து மேற்கொள்ளலாம். இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிக்க போகிறோம். இந்த வீடியோ தொடர்பான உங்களோட கொமெண்ட்ஸ்களை வந்து எப்படி இருக்குது இந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கான்னு சொல்லி இந்த வீடியோ தொடர்பான ஒரு கொமெண்ட்ஸையும் போடுங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. நன்றி.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.